ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியிட்டு எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணியம் நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்திக்காக எழுதப்பட்டது. எண்பதாவது தசகம் சமந்தக உபாக்கியானம். இதை இன்றைக்கு இந்த இருபத்தி நான்கு அக்டோபரில் ஜூமில் நாம் அனுபவிக்க போகிறோம். அவன் ராமனே தெய்வம்னு அவனுக்கு தெரியும். அவனுக்கு அப்படிப்பட்டவன் சமந்தகமணி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்னு அவனுக்கு எண்ணமே கிடையாது. இந்த மணியை யாரு தன்னுடைய குழந்தைக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான். ஒரு அழகான மணி கிடைச்சிருக்கு, ராமபக்தன் நானு இந்த மணியை எடுத்துன்னு தன்னுடைய குழந்தைக்கு கொடுக்கணும், அந்த குழந்தை இந்த மணியை கொண்டாடணும்னு நினைச்சுன்றதுனால இந்த குழந்தைக்கு மணியை கொடுக்க வேண்டும். அந்த மணியை உனக்கு பிடிச்சிருக்குன்றதுனால கிருஷ்ணா இந்த மணியை நீ வச்சுக்கோ, இந்த மணியை எதற்காக நான் கொண்டு வந்தேன்னா என்னுடைய குழந்தையை நீ வச்சுக்கோ, யாரு ஜாம்பவதியை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்றானாம். இந்த சமந்தக மணியையும் உனக்கு கொடுத்தான். அதம் அத பிரகாரம் தன்னுடைய புத்திரியான ஜாம்பவதியும் சத்ராஜத்தே மணி பிராத்தா, இதை நீ கொண்டு வந்து என்ன பண்ணிட்ட, பிராத்தா அந்த சத்ராஜித்தனுடைய பிராத்தா கிட்ட கொடுக்கணும்னு எடுத்துன்னு வந்துட்டு, அந்த பிராத்தா எடுத்துன்னு போன மணியே சத்ராஜித்தை கொடுக்கறதுக்காக நீ எடுத்துன்னு வந்த. இது வரைக்கும் கரெக்ட். அனுகிரகம் பரிகிரகம், அதாவது ரமணியும் ச வரமணியும் ச பரிகிரகாத்து, இப்படிப்பட்ட மணியை நீ சத்ராஜித்தை கொண்டு கொடுத்த. இது வரைக்கும் என்ன பண்ணினா இந்த எல்லாரும் விக்டிம்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தா யார கிருஷ்ணன் கூட வந்தவா எல்லாரும் அவ கூடவே வந்து சத்ராஜிட்ட சொல்றா, மன்னனே சத்ராஜித் யுதிஷ்டிரனே எது சேஷ்டனே, நீ என்ன தப்பா நினைச்சிட்ட கிருஷ்ணனை, கிருஷ்ணன் இந்த மணியை அபகரிச்சுண்டு போகல. யார் தெரியுமா அபகரிச்சுண்டு போனது? உன்னுடைய பிராத்தா. மணியை எடுத்துக்கொண்டு போனது உன்னை பிராத்தா. அந்த பிராத்தா குதிரையோட கொல்லப்பட்டது ஒரு சிம்மம். அந்த சிம்மத்தை கொன்று மணியை எடுத்து சென்றது ஒரு இந்த கிருஷ்ணனுக்கு கூட வந்திருக்காளே யாரு, ஜாம்பவதி, அவனுடைய அப்பா. இப்படி எல்லாரும் சொல்லி முடிக்கச்சே இவனுக்கு ரொம்ப தலைக்குனிவா போயிடுறதான். யாருக்கு? இந்த சத்ராஜித்துக்கு. அப்படியே அவமானத்தால தனை குனிந்து அந்த சமயத்துல என்ன பண்ணினா தன்னுடைய குழந்தை நினைச்சு பார்த்தானா, இப்போ இவன் என்ன சொல்றான், ஒரு க்ளூ கொடுத்துட்டான். யாரு கொடுத்தா? இந்த ஊர் மக்கள் கொடுத்துட்டா. இதோ வந்திருக்காளே யாரு, ஜாம்பவானுடைய பெண் ஜாம்பவதி. பகவான் கிருஷ்ணனை ராமனாக நினைத்து, ராமனை கிருஷ்ணனாக நினைத்து, அதாவது ராமனுக்கும் கிருஷ்ணனுக்கும் வித்தியாசம் இல்லை, தான் வேண்டிக் கொண்டிருந்த ராமனே எதிரில் கிருஷ்ணனாக வந்திருக்கான். அதை புரிந்து கொண்ட ஜாம்பவான் மணியை மட்டுமல்ல தன்னுடைய குழந்தையையும் அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான்னு மனசுல பட்டுறது.
யாருக்கு? சத்ராஜித்துக்கு. அதை தான் சொல்றார். தத் அனுச கலு விரீட்டஹ லோலோ விலோல விலோச்சனா துஹிதர மகோதீமான் பாமாம் கிரைவ பரார்ப்பிதம் பர அர்ப்பிதம் அதித மணினாதுப்யம் லப்யம் சமேத்ய பவனா அபி பிரமுதித மனாஸ்தஸ்யைஹி வாதான் மணிம் கஹநாசயா. அதாவது இந்த அவமானத்தால தலை குனிந்தவனாக இருக்கக்கூடியவன் இருக்கானே, யாரு? இந்த சத்ராஜித்து. அவன் என்ன பண்ணினான், இவன் இந்த கதையை கேட்டான். கேட்ட உடனே சோ தானும் இந்த மணியை வாங்கிக்க கூடாது. ஏன்னா இந்த மணி இப்ப கிருஷ்ணன் கையில இருக்கு. நாம வாங்கிட்டோம்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மணியை கிருஷ்ணன் கொண்டு வந்திருக்கான். அதை நம்ம சாதாரணமா வாங்கிட்டு வந்துட்டோம்னா நம்மளுடைய நமக்கு இழுக்காயிடும். நான் இவா சொல்றா இல்லையா, இந்த மணி வாங்கும்போது ஜாம்பவான் தன்னுடைய பொண்ணை இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தான்னு. அதனால சத்யபாமாவை கூப்பிடுறானாம். சத்யபாமாவை கூப்பிட்டு சத்ராஜித்து என்னுடைய குழந்தையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், கல்யாணம் பண்ணிக்கணும். இப்போ அடுத்த சர்க்கத்துல அடுத்த தசகத்துல அவன் பார்க்க போறோம் எத்தனை குழந்தைகளை கிருஷ்ணன் கல்யாணம் பண்ணிக்கிறான், கிட்டத்தட்ட எட்டு பேரை கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படின்றது. இப்போ சத்யபாமாவை நீ ஏத்துக்கணும் அப்படின்னு நீ எனக்கு கொடுக்கிறேன்னு வந்த இல்லையா, இந்த இந்த ரத்தனத்தோட, இது மாணிக்கம், பக்கத்துல இருக்கிற ரத்தனம் ரெண்டையும் சேர்த்து உனக்கு கொடுக்குறேன். ரத்தனத்தோடு மாணிக்கத்தை என்னோட மகளாகிய மாணிக்கத்தையும் சேர்த்து உனக்கு கொடுக்குறேன், நீ இவளை ஏற்றுக்கொள் அப்படின்னு சத்ராஜித் திரும்ப கொடுத்து விட்டான. பிரதி பிரமுதித மனாஸ்தஸ்யைவதான் மணி ககனாச்ச, அந்த மணியையும் தன்னுடைய குழந்தையோடு சேர்த்து நீ என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறானாம் பகவான் கிட்ட. பகவான் விரீட்டாகுலம் ரமயதி துவயி சத்யபாமாம், என்ன பண்ண, நீ சத்யபாமாவோடு அவளை சத்யபாமாவை ஏற்றுக்கொண்டாய். இத பாகவதம் சொல்றது பாருங்க. இது உக்த ஸ்வாம் துஹிதரம் கன்யாம் ஜாம்பவதீம் முதா அர்ஹணார்த்தம். இது காணிக்கையாக ஜாம்பவதி ஜாம்பவான் கொடுத்தான். ச மணின் ஆ கிருஷ்ணயா உபஜஹாரஹ, மணியோடு கிருஷ்ணனுக்கு ஜாம்பவதியை கொடுத்தார் போலே காணிக்கையாக இவனும் யாரு, இந்த சத்ராஜித்தும். அதாவது நம்மளுக்கெல்லாம் அந்த கதைகளெல்லாம் எதுக்காக நாம பழைய கதைகளை கேட்கணும் அப்படின்னா அந்த கதைகளுக்குள்ள தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். நாம இருக்கக்கூடிய வரிகள்ல இருக்கக்கூடிய தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத்து அப்படின்னா நான் உன்னை தியானிக்கிறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாதானே நம்மளால பகவான்கிட்ட ஈடுபாடு இருக்கும். அதாவது அவருக்கும் நமக்கும் ஒரு இன்டராக்ஷன், இன்டிமசி எப்போ இருக்கும்? நம்ம பாட்டுக்கு சொல்லிகிட்டே போறான், கிருஷ்ணாய நம கிருஷ்ணாய நம கிருஷ்ணாய நம கிருஷ்ணாய நம சொல்லிகிட்டே போறான் இருக்கலாம். அந்த வைப்ரேஷனுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் கிருஷ்ணன் என்றால் கருப்பு, நாம் இருக்கக்கூடியதும் கருப்பு, கருப்பிலிருந்து தான் வெளுப்பு வந்தது. இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டோம்னா அவனையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்மை அவன் ஏற்றுக்கொள்ளுவான். கே கிருஷ்ணா என்னை நீ ஏற்றுக்கொள் அப்படின்னு அர்த்தத்தோடு நாம புரிஞ்சு அதை சொன்னோம்னா எவ்வளவு இது இருக்கும். குழந்தைய கூட்டு, டேய் அங்க போகாதடா, அவன் அண்ணன்ட்ட போய் சொல்லுவான் அந்த குழந்தை பையன்கிட்ட, எங்க அப்பாவுக்கு ஒண்ணுமே தெரியல, இங்கெல்லாம் போகாதான்னு சொல்றான், என்ன தெரியுது எங்க அப்பாவுக்கு அப்படின்னு தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு போவான். அதை விட கூட்டு, கண்ணா நீ அந்த இடத்துக்கு போ, ஆனா என்ன ஆகும் பாரு, அங்க கல்லு கல்லா போட்டு வச்சிருக்கண்ணா, அந்த கல்லு உன் காலை குத்தும்பா, காலை வலிக்கும்பா, அதனால நீ இந்த பக்கமா போ, அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்ட்டா பையன் அதே ஃப்ரெண்டுகிட்ட என்ன சொல்லுவான், டேடே அங்க போகலாம்டா, அந்த பக்கம் போக வேண்டாம்னா கல்லுல கால் குத்தும், எங்க அப்பா இப்பதான் சொன்னா அதே மாதிரி குத்துறது, நாம அந்த பக்கம் போக வேண்டாம், இந்த பக்கம் போகலாம். அந்த அந்த ஒரு சூக்ஷ்மம் நம்ம சொன்னாதான் தெரியும், கத்துண்டாதான் புரியும். அதைத்தான் சொல்றார். அவன் அந்த இருக்கிறவெல்லாம் சொன்ன உடனே தானும் பிரார்த்தித்து தன்னுடைய குழந்தையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கிறான் சத்யபாமையும். அந்த சத்யபாமாவோடு இருக்கக்கூடிய கண்ணன் எப்படி இருக்கான்றதை விவரிக்கிறதா. விரீட்டாகுலாம் ரமயதி துவயாம் சத்யபாமாம், யாரு? ரமா மாதிரி இருந்தாராம். சத்யபாமை இன்புற்றிருக்கிறான். யாரு? கிருஷ்ணன் சத்யபாமையோட. எப்படி ரதி மன்மதன் இன்புற்றிருந்தார்களோ அந்த மாதிரி சத்யபாமையும். என இதில் இன்னொரு விஷயம் பாருங்கோ, ரொம்ப அழகா, அது பாகவதமா இருந்தாலும் சரி, பாகவதத்துல ரொம்ப எக்ஸ்பிளனேஷன் நிறைய கொடுத்துருக்கா. இந்த அதாவது ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு நான் இங்க போறேன். சத்யபாமைக்கு முன்னாடி இந்த அதா தன்னுடைய பகவானை புரிஞ்சணுன்னே அந்த பகவானுடைய ஆகிருதி, அந்த வைப்ரேஷன் ஜாம்பவானுக்கு புரிஞ்சிடுறது. பதினெட்டு நாள் சண்டை போட்டவன், இருபத்தெட்டு நாள் சண்டை போட்டவன் அந்த வைப்ரேஷனை புரிஞ்சுக்கச்சே அவன் சொல்றானா, எவருடைய சினத்தினால் சிறிது ஒளி கொண்ட பார்வையால் கடங்கிய கலங்கிய கடல் மன்னவன் பயம் கொண்டு வழி தந்து நின்றானோ. யாரு? இவனுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வருது.
ராமாவதாரத்துல ஜாம்பவான் அந்த ராமனை பார்த்த உடனே அதையெல்லாம் கிருஷ்ணா நீ அப்படிப்பட்டவனா, என்னுடைய ராமனா, என்னுடைய ராமனா அப்படின்னு சொல்லச்சே அவன் ஒரு துதி பண்றான். இந்த துதி பாகவதத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஜாம்பவானுடைய துதி. அந்த துதியை சொல்லிட்டு தான் என்னுடைய குழந்தையை நீ ஏத்துக்கணும்னு சொல்றான். நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா கிருஷ்ணா? எவனுடைய சினத்தினால் சிறிது ஒளி கொண்ட பார்வையால் கடங் கலங்கிய கடல் மன்னவன் பயம் கொண்டு வழி தந்து நின்றானோ. பகவான் பானத்தை எடுக்கிறான், மூணு நாள் நீ எனக்கு வழி கொடலை அப்படின்னுட்டு. அதற்கு வேற கதை, நாம கர்ம கம்பராமாயணத்துல என்னுடைய விளக்கம் பார்த்தோம், ஏன் அவன் வழிவிடலை அப்படின்னு. எவர் கடலை கடக்க அணையை கட்டினாரோ, கடலை கடக்கிறதுக்கு அணை கட்டினவன் எவனோ, யாரு? என்னுடைய ராமபிரான். எவரால் இலங்கை எரிக்கப்பட்டதோ, யாரு? சீதைக்காக சீதாபரணத்தை செய்த ராவணனை கொல்வதற்காக இலங்கை எரித்தானோ, எவன் அம்பு ராவணன் தலைகளை தரை மீது தள்ளியதோ அந்த ராமன் என்றே உன்னை நான் எண்ணுகிறேன். இது ரொம்ப சிம்பிளா, ஏன்னா அஞ்சு ஸ்லோகத்துல இதை விவரிச்சிருக்கார் ஸ்ரீமத் பாகவதத்துல. இதை அஞ்சு ஸ்லோகத்தை அப்படியே அஞ்சு லைன்ல நான் சொல்லிருக்கேன். எவன் அந்த ராவணனை அவனுடைய தலைகளை தரையில் மீது தரையின் மீது உருளச் செய்தானோ அந்த ராமன் என்றே உன்னை நான் எண்ணுகிறேன், உன்னை நான் உணர்ந்து கொண்டேன். கிருஷ்ணா, எனக்கு ரொம்ப நாளா ஆசை கிருஷ்ணா. ஏன் என்ன தெரியுமா, நானும் கிட்டத்தட்ட இருபத்தோரு வயசுல எங்க அம்மா அப்பா நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா. கல்யாணம் பண்ணி பதினாலு வருஷம் ஆச்சு கிருஷ்ணா, எனக்கு குழந்தை இல்லை. ஏறாத இடம் இல்லை, சுத்தாத கோவில் இல்லை, குளிக்காத திருக்குளங்கள் இல்லை, புஷ்கரணி இல்லை, எல்லாத்தையும் குளிச்சிட்டேன். பதினஞ்சு வருஷம் கழிச்சு என்னுடைய எனக்கும் பாரியாளுக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்திருக்கு கிருஷ்ணா. எவ்வளவு அருமையான குழந்தையா இருக்கும். அந்த குழந்தைய கிளி மாதிரி வளர்த்துன்னு வரேன். ஏன்னா எனக்கு தெரியும் என்னோட அருமை. அதை வந்து நான் ஒரு நல்ல சத்புத்திரன் கையில பிடிச்சு கொடுக்கணும் இல்லையா, அதனால வளர்த்துன்னு வந்தேன். இப்போ அந்த குழந்தை கூட யாராலையுமே யாருக்குமே கிடைக்காத ஒரு மணி எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த மணிக்காக நீ வந்தவன் இல்லை, எனக்கு உன்னை பற்றி தெரியும். நீ ஏதோ ஒரு இடத்திற்கு வருகிறாய் என்றால் அந்த இடத்திற்கு முன்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். எங்களை தேடி நீ வந்தாய், நாங்க நினைச்சுட்டோம் நீ எங்களை தான் தேடி வந்தேன்னு கிருஷ்ணா. ஆஞ்சநேயரும் ஆஞ்சநேயரு கூட இருந்த அத்தனை குரங்குகளும் ஜாம்பவான் என்னை போன்ற கரடிகளும் மற்ற மிருகங்களும் நினைத்து கொண்டோன், ஹே ராமா நீ என்னை தேடி வந்தாய் என்று. இல்லை இல்லை, நீ எங்களை தேடி வரவில்லை. எந்த ஜானகி உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறாளோ அந்த ஜானகியை தேடி நீ வந்தாய். அதே மாதிரி இப்ப நான் நினைச்சுட்டு இருக்கேன் இந்த மணியை தேடி வந்தேன். இல்ல கிருஷ்ணா, நீ மணியை தேடி வரல, இந்த ஜாம்பவதிக்காக நீ வந்திருக்கிறாய், அதனால் நீ இவளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறானா. அப்படிப்பட்ட ஜாம்பவதியை விட சத்யராஜனுடைய குமாரத்தியான சத்யபாமாவை நீ ஏற்றுக்கொண்டாயே, ஏற்றுக்கொண்ட பின் யாரினி கௌந்தேய தாக கதையாக அத்தக குருன் பிரயாதே, நீ குந்தியினுடைய மைந்தன். அது கௌந்தேய குந்தியினுடைய பிள்ளைகளை யாரு பண்ணிட்டான்? எங்க தாக கயாத்த அத்த குருவன் பிரயாத்த, அந்த மாளிகையில், எந்த மாளிகை அது? அரக்கு மாளிகையில் தீயில் வெந்து போயினர் என்ற செய்தி கேட்டாயே, செய்தி கேட்டு உன்னுடைய மனம் பதபதைத்ததே, இந்த குரு தேசமெல்லாம் பதபதைத்தது. அந்த குரு குரு தேசத்தை நாடி நீ சென்றாயே, அந்த சென்று அவர்களை நீ எங்கு சந்தித்தாய்? இந்திரபிரஸ்தத்தில் சந்தித்தாய். ஹி காந்தினேய கிருத்தவர்ம கிரா நிபாத்ய சத்ராஜிதம் சததனுர் மணிமம் மணிமஜா மணிமாஜஹார மணிம் ஆஜஹார. அந்த இடத்துல நீ அக்ரூரன், கிருத்தவர்மன், இப்படியெல்லாம் இதெல்லாம் யார் நினைச்சுட்டு இருந்தா? இந்த அக்ரூர்லாம் என்ன பண்ணிட்டா தெரியுமா? இந்த சத்யபாமாவை யாருக்கு மணி முடிச்சு மனம் புரிந்து கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா கிருத்தவர்மனுக்குன்னு நினைச்சிட்டு இருந்தான். எப்படி நீ ருக்மிணி உன்னையே நினைச்சிட்டு இருக்கா, அந்த மாதிரி இந்த சத்யபாமா உன்னையே நினைச்சிட்டு இருக்கா. ஆனா ருக்மிணி அண்ணன் ருக்மிணி எப்படி வேற ஒருத்தனுக்கு சிசுபாலனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சானோ அந்த மாதிரி கிருத்தவர்மனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு யார் நினைச்சிட்டு இருந்தான்? இந்த சத்ராஜித் நினைச்சிட்டு இருந்தான். ஆனா அவள் உனக்குத்தான் கிருஷ்ணா, நீ அந்த இடத்துல திரும்பி வந்தாயே, கஷ்டத்திற்கு மேல கஷ்டம் பெற்றாயே, அந்த நேரத்துல சத்யபாமாவை மணந்தாய் அல்லவா என்றேன். சததன்வா அவளை மணக்க முடியாத சத்யராவை கொண்டு, அதாவது இந்த கிருத்தவர்மன் இவன் மணக்கணும்னு நினைச்சா முடியல. இவன் என்ன பண்றான், சத சததன்வா அப்படின்னு ஒருத்தன், சத்ராஜிதம் சததனுர் மணி மகா மணிமா ஜஹார, இந்த சததன்வா அப்படிங்கிறவன் இவளை மணக்கணும். எதற்காக மணக்கணும்? சத்யபாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றதுக்காக இல்லை. இவனுக்கு தெரியும் இந்த சத்ராஜித்து எவ்வளவு பாடுபட்டான், பன்னெண்டு வருஷம் தவம் பண்ணினான். யாரு? சூரியனை குறிச்சி. அந்த பன்னெண்டு வருஷம் சூரியனை குறிச்சி தவம் பண்ணி அந்த மணியை வாங்கணும் தான். இந்த மணியை அபகரிக்கணும்னா சத்யபாமாவை அபகரிச்சா மணி அபகரிச்சுடலாம். என்ன எப்படி குரூர புத்தி பாருது பாருங்க, விநாசகால விபரீத புத்தியின். அப்படி சததன்வா என்ன பண்ணின, இந்த சமந்தகமணி எடுக்கணும்னு சத்யபாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு யாரையே இந்த சத்ராஜித்தையே கொல்லணும்னு நினைச்சுட்டு இருந்தா இவ்வளோத்தையும் நீ என்ன பண்ணிட்ட, ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையும் முறித்து விட்டாயே கிருஷ்ணா அப்படிங்கிறார். அடுத்தது இதுல இந்த சததன்வாவையும் நீ கொன்று விட்டாய். அவன் சவ சததன்வா சும்மா இருப்பானா? ஏன்னா இவனுக்கு மணியும் கிடைக்கல, சத்யபாமாவும் கிடைக்கல, தன்னுடைய விரோதியா இருந்த சத்ராஜித்தும் மாமனார் ஆயிட்டான் கிருஷ்ணனுக்கு. அதை தான் சொல்றார் சோகாத்து. எது சோகாத்து? வருத்தம். சோகாத்து குருன் உபகதாக அவலோக்கிய காந்தாம் ஹத்வா திருதம் ச ததனும் ததனும் சமஹர்ஷயஸ்தாம் ரத்னே சசங்க இவம் மைத்தில கேகமேத்திய ரமோகதாம் சமசிக்ஷித தார்தராஷ்டிராம். இந்த மணி யாரு, இந்த மணி யாரிடம் உள்ளது அப்படின்னே தெரியல. இப்ப பலராமன் கிட்ட இருக்கா, கிருஷ்ணன் கிட்ட இருக்கா, ரெண்டு பேருக்கிட்டையும் சண்டை சண்டை போடுறான். இந்த சண்டை போட்டு நீ என்ன பண்ணின, சததன்வாவை கொன்று விட்டாய். கொன்றுட்டு நீ இந்த மணியை அபகரிச்சுன்னு வந்துட்ட. உன்னிடம் இருந்த மணியை அபகரித்து செல்வதற்காக இருந்த சததன்வாவை நீ கொன்று விட்டாய். இருப்பினும் இதுக்கு நடுவில் என்ன எடுத்து இந்த பலராமனுக்கு இந்த மணி யார்கிட்ட இருக்குன்னு தெரியல. யாருக்கு? கிருஷ்ணனுடைய பிரதருக்கு. இந்த பலராமனுக்கு மணி யார்கிட்ட இருக்குன்னு தெரியாததால மிதிலையில தான் இவன் இங்க இல்லையே, இந்த மணி எடுத்துன்னா சத்யமாமாவை கூட்டிண்டா எங்க போயிட்டான், குந்தியினுடைய குழந்தைகளை காப்பாத்துறதுக்கு, பாண்டவாளை காப்பாத்துறதுக்கு குருதேசம் போயிட்டேன். எங்க? இந்திரபிரஸ்தம் போயிட்டேன். அதனால இவன் என்ன பண்ணா இந்திரபிரஸ்தம் வரான். யாரு இந்த மணி யார் எடுத்துன்னு போனான்னு தெரியல. அதனால மணி யாரிடம் உள்ளதுன்னு தெரியாதனால கிருஷ்ணன் மேலேயே ஒரு ஐயம். கிருஷ்ணன் போய் பார்த்துட்டா தெரிஞ்சிருமே அப்படின்னு இந்திரபிரஸ்தம் வரான். இந்திரபிரஸ்தம் வரவன் என்ன பண்றான், நேர துரியோதன்கிட்ட போறான். எது? தர்தராஷ்டிராம் சிக்ஷித சமசிக்ஷித தர்தராஷ்டிராம். துரியோதன்கிட்ட போனவனே துரியோதனன் கேட்கிறான், எனக்கு வந்து நீ இந்த கதாயுத போர் கத்துக்குடு அப்படின்னு பலராமன்கிட்ட கேட்கிறான். பலராமன்கிட்ட கேட்டவொடனே சரி நாமளும் சும்மா தானே இருக்கோம், கிருஷ்ணனையும் பார்க்க முடியல, இவனும் திருதராஷ்டிரனும் நமக்கு வேண்டி வந்தானே, அதனால திருதராஷ்டிரனுடைய குழந்தையான துரியோதனனுக்கு அங்கே என்ன பண்றான், ரமோ கதாம் கதாயுத இது சமசிக்ஷிதாம், அந்த சிக்ஷையை அந்த கதாயுத போர் முறையை அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறானாம் பலராமன். அக்ரூர ஏஷ பகவன் பதிவச்சைவ சத்ராஜதக குச்சரிதஸ்ய யோஜு சிம்ஹாம் அக்ரூரதோ மணிமகான் ஹிருதவான் புனஸ்துவாம் தஸ்யைவ பூதி மபதாம் அதுமிதி பிரவந்தி. அதாவது நான் முதல்ல சொன்ன வார்த்தையால அந்த மாதிரி இந்த மணி யார்கிட்ட போறது? இந்த பகவானே அக்ரூரருக்கு சத்ராஜித்தினுடைய இறப்பினை சேர்ப்பித்தான் அப்படிங்கிறார் இவர். அதாவது இந்த அக்ரூரை பத்தி தெரியும் கிருஷ்ணனுக்கு. அக்ரூரர் சத்ராஜித்து இறந்து விட்டான் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷனை கிருஷ்ணன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறார். சத்ராஜித்து மறைஞ்சுட்டான் அப்படின்னு உடனே எப்படி இருக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு உடனே கிருஷ்ணன் என்ன பண்றான், அந்த மணியை எடுத்துன்னு வந்து அக்ரூரர்கிட்ட, ஏன்னா அக்ரூரருக்கு சமந்தக மணியை கொடுக்கிறானாம் கிருஷ்ணன். அக்ரூரர்கிட்ட கொண்டு வந்து இந்த மணியை அவன் தான் நீ என்கிட்ட வேண்டான்னு சொன்னதுனால சத்ராஜித்தை வச்சுட்டு இருந்தான். பிற்காலத்துல சத்ராஜித்து இறந்து விட்டான்ற செய்தியை அக்ரூரர் வந்து கிருஷ்ணன் சொன்னதுனால இங்கேருந்து கிருஷ்ணன் போய் அந்த மணி எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த மணியை அக்ரூரரிடம் சமர்ப்பித்தான் அப்படிங்கிறார். அடுத்தது பக்தஸ்துவயி ஸ்திரததா ஸ்திரதரஹ சகி காந்திநேய தஸ்யைவ காம் சஸ்யைவ காபதம் அதி கதமீச்ச ஜாதா விஜானவான் பிரசமவான் ஹமி ஹமிமித்யுதீர்ணம் கர்வம் துருவம் ச மயித்தும் பவதா கிருதைவ. எல்லாம் போச்சு, செருக்குன்றதே இல்லை. யார்கிட்ட? கிருஷ்ணா இப்படிப்பட்டவனா நீ, உன்னுடைய செருக்கையெல்லாம் அழித்தவனா நீ. ச சதி அதி விரீடித்தோ ரத்னம் கிரகீத்வா ஆவ முகத ததம் அனுதபியமானோ பவனம் அகமஸ்தியவ பாப்னா. அதாவது எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் வருத்தத்துடன் தலை குனிந்து கொண்டான் யாரு? சத்ராஜித் அப்படிங்கிறத அந்த ஸ்லோகம் சொல்றது. சத்யபாமாவை தான் கிருஷ்ணன் ஏற்றுக்கொண்டான் அப்படிங்கிறத இன்னொரு தோஷம் சொல்றது. தத்து ஆசிஷத்து கதாம் காலே தர்தராஷ்டிராம் சியோதயஹி. இந்த திருதராஷ்டிரனுக்கு, திருதராஷ்டிரனுடைய புத்திரனான துரியோதனனுக்கு கதாயுத பயிற்சியை பலராமன் கொடுத்தான் அப்படிங்கிறதையும் பாகவதம் சாதிக்கிறது. இதையெல்லாம் சொன்ன நாராயண பட்டத்திரி சொல்றார், நான் அறிஞன், எனக்கு வந்து உறுதியான பக்தி. இவன் என்ன சொல்றார், பக்தியை கிருஷ்ணன் வந்து சாதாரணமாக யாரையுமே ஏதோ ஒரு காரியம் செய்யறாருன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? இந்த அக்ரூரர்கிட்ட மணியை கொடுக்கிறாரே, மணி கொடுத்துட்டு சொல்றார், நீ மணியை வாங்கிக்கோ, ஏன் தெரியுமா, உனக்கு நிச்சயமா சத்ராஜித்தை கொல்லணுங்கிற எண்ணம் இருக்காது. எப்படி சொல்றார்? உனக்கு அந்த எண்ணம் இருந்திருக்காது அப்படின்னு அக்ரூர்கிட்ட சொல்ற. நீ அறிஞன், மன அமைதி உடையவன், அதனால உனக்கு அந்த எண்ணம் இருக்காது அப்படின்னு சொல்ற. கதாமீச்ச ஜாதா விஞ்ஞானவான், அதாவது நீ ரொம்ப படித்தவன். கர்வம் துருவம் ச மயித்தம், அதாவது உன்னுடைய கர்வத்தை, அவனுடைய யாரு நாராயண பட்டத்தை சொல்ற, அவனுடைய கர்வத்தை அழிக்க வேண்டி பகவான் அந்த வார்த்தையை சொன்னான். அதாவது உனக்கு அந்த எண்ணம் இருந்திருக்காது, ஆனாலும் இந்த நீ மணியை வச்சுக்கோ.
எப்படி பாருங்க, அவனுக்கு அக்ரூரருக்கு கொஞ்சம் தான் என்ற அகம்பாவம் ஒரு இடத்துல வந்துருத்து. அது அக்ரூருடைய இதுலயே பார்த்தோம். அப்பப்போ என்னதான் இருந்தாலுமே சரிதான், அப்பப்போ அந்த ஒரு எண்ணம் தலை தூக்கி விடுகிறது. எல்லார்ட்டையும் பிரம்மாவுக்கே மறைச்ச மற்றெல்லாம் வராதா இல்லையா? பிரம்மாவுக்கே அந்த எண்ணம் வந்ததுன்னு முன்னாடியே பார்த்தோம் நாம. அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்துல அக்ரூருக்கு வர்றது பெரிய விஷயமா? அப்படிப்பட்ட அக்ரூருடைய செருக்கை அழிக்கணும்னு இந்த வார்த்தையை சொல்லிட்டு அவர்கிட்டயே இந்த மணியை தந்தான் பகவான் அப்படிங்கிறத இதுதான் பாகவதம் சொல்றது பாருங்க. சமந்தகம் தர்ஷயித்வா ஞாதிப்யோ ரஜ ஆத்மனஹ விமுஷ்ய மணினா பூயஸ்தஸ்மைஹி பிரத்யாய பிரபுஹு. பகவான் சமந்தகமணி எல்லா விதமான உறவர்களிடம் காண்பித்து விட்டு பகவான் அந்த அக்ரூரனுடைய செருக்கையும் அடக்கிவிட்டு அக்ரூரரிடமே இந்த மணியை கொடுத்து விட்டான் அப்படின்னு பாகவதமும் சாதிக்கிறது. இவ்வளோத்தையும் சொன்ன நாராயண பட்டத்திரி கடைசியில சொல்றார், கிருஷ்ணா இந்த ஓடி வந்தான் கிருத்தவர்மா அக்ரூரரை அழைச்சின்னு வந்தான், என்னென்னமோ கதையெல்லாம் நடந்து போச்சு ஒரு பத்து ஸ்லோகத்துக்குள்ள, இவ்வளோவையும் நீ பண்ணையே, என்னுடைய வாதரோக நிவர்த்தி பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்கிறார். யாதம் பயேன கிருத்தவர்ம யுத்தம் புனஸ்தா அஹூய தன் விஹிதம் ச மணிம் பிரகாஷ்ய தத்ரைவ சுவிரததரரை வினிதாய துஷ்யன் பாமா குச்சாந்தரயஷ் குச்சாந்தர ஷய பவனேஷ பாயா. அதாவது கிருதவர்மனுடன் ஓடி மறைந்த அக்ரூரரை மீண்டும் நீ அழைத்து வரச் செய்தாயே, பிறகு அவரிடம் சதன்வாவை கொண்டு அந்த மணியை அவரிடம் நீ தந்தாயே, இந்த உண்மையெல்லாம் எல்லாருக்கும் தெரியறபடி செய்தாயே. இது சில விஷயங்கள் என்ன பண்ணணும்னா, நாம சில செய்யற சில விஷயங்கள் அடுத்த வாழ்க்கை தெரியணும். அப்போ அப்பதான் நம்ம மேல மதிப்பு இருக்கும், மதிப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயம் அல்ல. இந்த விஷயம் மற்றவாளுக்கு தெரிஞ்சாதான் அதர் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அவர்கள் உணர்வார்கள். சத்ராஜித் எப்படிப்பட்டவன், அவனுடைய சகோதரன் எப்படிப்பட்டவன், இதை கிருத்தவர்மா எப்படிப்பட்டவன், அதை இந்த சத்யபாமாவை மணக்கணும்னு நினைச்சிருந்த சதத சததன்வா எப்படிப்பட்டவன், இதையெல்லாம் இந்த உலகத்திற்கு காட்ட வேண்டி நான் எப்படிப்பட்டவன், இந்த அக்ரூரர் எப்படிப்பட்டவன், இவ்வளவையும் சேர்ந்து அக்ரூரிடம் நீ கொடுத்தாயே. அது மட்டுமல்ல, இந்த அக்ரூரர்கிட்ட கொடுக்கச்சே ஒரு வார்த்தை சொல்லி கொடுக்கிறாராம் கிருஷ்ணன். என்ன பாருங்க, இதை மிக அழகா சொல்றார். அந்த வார்த்தையை இவர் சொல்றார் பாருங்க. மணிம் பிரகாச தத்ரைவ சுவ்ரததரே, சுவ்ரதம் அதாவது நல்ல விரதம் மேற்கொண்டு யாரு இந்த சத்ராஜித்து ப- பலவித விரதங்கள் மேற்கொண்டவன் சூரியனிடம் சென்று பிரார்த்தித்து இந்த மணியை வாங்கி வந்திருக்கிறான். அப்படிப்பட்ட மணியை நான் உனக்கு தருகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது சாதாரணமா நான் போனேன் கவர்ந்து வந்தேங்கிறது இல்லை. இந்த மணி எவ்வளவு வேல்யூபிள் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கணும் அக்ரூரரே. அப்படிப்பட்ட சத்ராஜித்து எவ்வளவு விரதம் இருந்து எவ்வளவு அஹ், சூரியனிடமிருந்து வேண்டி இந்த மணியை பிரார்த்தித்து சூரியனே கொடுத்துருக்கான்னா இந்த மணியினுடைய வேல்யூ. அப்படிப்பட்ட மணியை நான் தங்களுக்கு அளிக்கிறேன் அப்படின்னு சத்யபாமாவையும் ஜாம்பவதியையும் தான் வச்சுண்டு மணி எனக்கு வேண்டாம், இந்த அக்ரூரரே நீங்க வச்சுக்கோங்கன்னு மணி தந்த கிருஷ்ணா, நீ என்னுடைய குருவாயூரப்பா, என்னையும் காத்தருள வேண்டும். சத்யபாமாவோடும் ஜாம்பவதியோடும் இருந்த கிருஷ்ணனே நீ எங்களையும் காத்து அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்ய சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணா இதி சமர்ப்பயாமி. அடுத்த காளிந்தி மணம், காளிந்தி அப்படின்னு ஒரு கேர்ள், அவளை மணக்கிறது, கற்பக மரத்தை கவருதல், யாருக்காக? சத்யபாமாவுக்காக. மேலே இந்திரனுடைய சபைக்கு செல்லுதல், இந்திரனுடைய கர்வத்தை பங்கம் செய்தல், இதையெல்லாம் அடுத்த தசகத்துல பார்ப்போம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்பணமஸ்து.